முன்னாள் முதலமைச்சரும் அண்ணா திமுக பொதுச் செயலாளருமான மறைந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்களின் 77வது பிறந்த நாளை முன்னிட்டு, செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இளைஞர் அணி துணைத் தலைவரும் திருவஞ்சேரி கிளைக்கழக செயலாளருமான திருவஞ்சேரி பாலாஜி ஜானகிராமன் ஏற்பாட்டில் கட்சி கொடியேற்றி இனிப்புகள் வழங்கும் விழா திருவஞ்சேரி ஊராட்சியில் நடைபெற்றது, இவ்விழாவில் பரங்கிமலை மேற்கு ஒன்றிய செயலாளர் மதுரைப்பாக்கம் MP மனோகரன் பங்கேற்று கட்சி கொடியேற்றி அம்மையாரின் திரு உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து இனிப்புகள் வழங்கினர், இதில் பங்கேற்ற பொதுமக்களுக்கு அறுசுவை பிரியாணி வழங்கினர், உடன் ஒன்றிய விவசாய பிரிவு செயலாளர் எஸ் ரமேஷ், கிளைக்கழக செயலாளர்கள் ஜே பாஸ்கர், ஆர் தயாளன், இ சூரியபிரகாஷ், ஜே எம் சந்தோஷ், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கோபாலகிருஷ்ணன் மற்றும் ஏ முத்து, தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் ஆர் தனசேகர், திருவஞ்சேரி 5வது வார்டு ஊராட்சி மன்ற உறுப்பினர் ஜெயசெந்தரி ஞானசேகர், அம்மா பேரவை பி சீனிவாசன் மற்றும் மகளிர் அணியினர், மாவட்டம், ஒன்றியம், கிளை கழக நிர்வாகிகள், பிற அணி நிர்வாகிகள், கட்சியினர், பொதுமக்கள் பங்கேற்றனர்.